அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருக்கும் பாடல்களுக்கு சரியான அனுபவ கருத்துக்களை கவனித்து வருகிறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அ என்ற உயிர் எழுத்தில் தொடங்கி உ என்ற உயிரெழுத்தில் இக்குறள் அமைந்திருப்பதை காணலாம். இக்குறளுக்கு அடுத்ததாக ஒரு திருக்குறளை கவனிப்போம். எண்ணன்ப என எழுத்தன்ப இவை இரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இப் இந்த குறளுக்கான கருத்துக்களை சென்ற பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அகார என்பது வலது சுவாசம், உகார என்பது இடது சுவாசம். இதை அர்த்தநாரீஸ்வரர் என்றும் சொல்லலாம். ஒரு பசுமாடு கன்று ஈன்றவுடன் அந்த கன்றுக்குட்டி எழுந்து நடக்க தடுமாறுவதை காரணம் காணலாம். காரணம், அந்த கன்றுக்குட்டியிடம் சீவன் என்னும் சிவம் என்னும் உயிர் இருக்கிறது. ஆனால் பலம் என்ற சக்தி போதவில்லை. சிறிது நேரத்தில் போதுமான பலம் என்ற சக்தி கிடைத்தவுடன் துள்ளி குதித்து ஓடி விளையாடுவதை காணலாம். சிவன் என்ற உயிருக்கு சக்தி என்ற பலம் தேவைப்படுகிறது. அதை சித்த நூல்களில் இடது பாகமாகிய இடைகலையின் சுவாசத்தை வலது பாகமாகிய பிங்களில் சேர்த்து சுவாச பயிற்சி செய்ய சொல்கிறார். அதற்கு பெண்ணாரை சேர்த்து பிழைத்துக்கொள் என்றும் பெண்ணாரை கூடி பிழை என்றும் சித்தர்கள் பாடல்களில் காணப்படுகிறது. நீங்கள் விரல் கொண்டு மூக்கை அடைக்காமல் இடது சுவாசத்தை வலது சுவாசத்தில் எப்படி மாற்றுவது என்று பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். முன் பகிர்ந்த வீடியோ பதிவுகளை கவனிக்கவும். பிராணாயாமம் என்னும் வாசியோகத்தை செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.